ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அபிஜித் வேலையில் அஷ்டமி நவமி சங்கமத்தோட ஒரு அலாதியான விஷயம். அலாதியான விஷயம் மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா, எந்த ஒரு பெரியவங்க, அதாவது பித்திருக்களோட ஆசி அப்படின்ட்டு சொல்லுவாங்க வச்சுங்களேன், நம்ம முன்னோர்களோட ஆசி ஒருத்தருக்கு கிடச்சிடுச்சு, ஒரு குடும்பத்துக்கு கிடச்சிடுச்சு வச்சுங்களேன், எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு கிடச்சிரும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு பித்திருக்களோட அனுகிரக ஆசி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலத்தை பற்றின விஷயந்தான் இப்போ வந்து நாம் உங்களுக்கு சொல்கிறோம் குருவர்களால். அது எந்த காலம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அதை நம்ம இந்த வியாழக்கிழமை நீங்கள் வழக்கம் போல் இந்த 2025 ஜூன் மாதம் 19ஆம் தேதின்ட்டு அப்படின்ட்டு எடுத்துங்க அதை. அப்போது என்ன காலம் அது அப்படின்ட்டு பார்த்துங்க, என்ன டைமிங் தான் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த அபிஜித்தை பொறுத்த வரைக்கும் நேரம் தான் ரொம்ப விசேஷமானது, ரொம்ப அதிநுணுக்கமான ஒரு விஷயம் அது. அதில் பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே அபிஜித் எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு 11:55 பகல் 11:55லேருந்து ஒரு 12:05 அந்த டைமிங் எடுத்துக்கலாம். கரெக்டாக உச்சஸ்தாயி 12 மணி அந்த ரேஞ்சு தான் அது. பட்டு சில பஞ்சாங்கங்களில் முன்ன பின்ன இருக்கலாம். பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து இந்த டைமிங் எடுத்து அந்த நேரத்தில் பண்ணக்கூடிய பூஜைகளுக்கு ஒரு அதீதமான பலன்கள் நிச்சயமாக உண்டு. சரி, பொதுவாகவே ஏன் இந்த அபிஜித்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணணும், என்ன விஷயம் அது அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? இது என்ன விஷயம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இது ஒரு சென்டர் ஆஃப் டே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு நாளோட மத்திய பகுதி அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். ஒரு பகல் பொழுதோட மத்தியஸ்தாயாக இருக்கக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த அபிஜித். இது என்ன இன்னொரு ஒரு விசேஷம் அப்படி பார்க்குறீங்கன்னா, சூரிய பகவான் வந்து அவர் தான் நவகிரகங்களில் அவருக்கு ஒரு பேர் ஒன்று உண்டு, அரசன் அப்படின்ட்டு. அந்த அரசன் வந்து ஒவ்வொரு நாளும் உச்சம் அடையக்கூடிய ஒரு வேலை தான். ஒவ்வொரு நாளும் உச்சம் அடைகிறாரு. இப்போ பொதுவாக மேஷத்தில் வந்தால் தான் உச்சம் அடைகிறாருன்றது அது ஒரு பொதுவான விஷயம். பட் ஆனால் டெய்லி சுவாமி சூரிய பகவான் உதயம் ஆகி அப்படியே வந்து எங்கே உச்சம் அடைகிறாருன்னா, அந்த பகல் கரெக்டான உச்சி காலத்தில் அந்த வேலையில் சுவாமி வந்து உச்சம் அடைகிறாரு. ஸோ இந்த அரசன் உச்சமடையும் போது ஏனைய நவகிரகங்கள் அனைவருமே வந்து அந்த நேரத்தில் வந்து பலவிதமான அனுகிரகங்களை தான் தருவாங்களே காண்டி எந்த விதமான தோஷமும் இருக்காது. அதனால தான் அபிஜித் நேரத்தில் பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து எந்த விதமான தோஷமும் கிடையாது அப்படின்னு வருவாதியார். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த அபிஜித்துக்கு இன்னொரு ஒரு நிறைய டிஃபினிஷன்ஸ் கொடுத்துட்டே போகலாம். ஒரு மையம்ன்றது என்ன விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, அபிஜித்துன்றது ஒரு மையம். ஏன் இந்த மையத்தில் தான் வந்து எப்பொழுதுமே வந்து அதீதமான ஆற்றல்கள் இருக்குங்க. பொதுவாகவே நம்ம உடலுக்கு வந்து ஒரு மையம் ஒன்று உண்டு, அதான் மூலாதாரம்னு சொல்லுவாங்க.
அதாவது இந்த பிருஷ்டம்னு சொல்லக்கூடிய பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த முதுகுத்தண்டு அடிப்பகுதி, அது ஒரு பாதி கால் வரைக்கும் நீண்டு இருக்கும், ஒரு பாதி வந்து இடுப்புலேருந்து சிரசு வரைக்கும் இருக்கும் வச்சுங்களா. அதோட மையம் வந்து அது மூலாதாரம், உடலோட மையம். ஸோ அங்கே தான் வந்து உயிர் சக்தி எப்போதுமே அதிகமாக இருக்கும். உயிர் சக்தி டெபாசிட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடமே அதுதான். ஸோ ஒரு மையம் அப்படின்ட்டு எடுத்துட்டோம்னா அங்கே தான் வந்து அதீதமான பவர் இருக்கும். அங்கேருந்து தான் எல்லா இடத்துக்கும் வந்து அந்த பவர் வந்து பிரிஞ்சு போகும். ஸோ அதனால தான் இந்த அபிஜித்துன்றது ஒரு விசேஷமான மையம். அங்கே தான் அதீதமான சக்தி, காலத்தோட சக்தி உண்டு. அங்கேருந்து தான் அதிக எல்லா காலங்கள் எல்லா நேரங்களுக்கும் பிரியம். ஸோ அதனால் அது ஒரு இம்பார்ட்டன்ட். நான் இதில் நிறைய பேர் யோசிக்கலாம், அப்போது இந்த பகல் உச்சி காலம்தான் அபிஜித்துன்னா, அப்போது உத்திராடம் திருவோணம் நடுவில் வந்து அபிஜித்துன்னு சொல்கிறீங்களே, அது என்ன விஷயம் அப்படின்ட்டு பார்க்குறச்சே, இந்த காலபுருஷ தத்துவன்ட்டு ஒன்று இருக்குங்க. இந்த காலபுருஷ தத்துவத்தில் தான் நம்மளோட காலங்கள் ஓடிண்டே இருக்குது, உருண்டு ஓடிண்டே இருக்குது. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசி வீடுகளில் சந்திர பகவான் ட்ராவல் ஆகிறது தான் நமக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு காலமாக அப்படி மூவ் ஆகிட்டே இருக்கும் வச்சுங்களேன். அதோட அந்த காலபுருஷ சக்கரத்தோட மையம் எது பார்த்துட்டிங்கன்னா மகர ராசி. அந்த மகர ராசியில் வந்து இந்த உத்திராடம் திருவோணம் சேரக்கூடிய அந்த இடம்தான் வந்து காலபுருஷனுக்கே மையம். நிறைய பேர் யோசிக்கலாம், மையம்னா ஏன்பா துலாவும் விருச்சிகம் தானே வரணுன்ட்டு. ஆனால் அப்படி ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படி எழுதியே வைக்கல. சித்தர்கள் என்ன எழுதி வச்சுருக்காங்கன்னா, காலபுருஷ சக்கரத்துக்கு மையமே மகரம். அந்த மகரத்தில் இந்த உத்திராடம் திருவோணம் தான் ரெண்டும் சேர இடம் தான் அதீதமான மையம். அப்போ அந்த இடம் அபிஜித்துன்னுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் நம்ம ஒட்டுமொத்தமாக ஏன் அபிஜித்து இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, ஒரு சென்டர் ஆஃப் பவர் அது. அதனால தான் அந்த வேளையில் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய பூஜைகள், அப்புறம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், இதுக்கெல்லாம் அதீதமான பலன்கள் உண்டுன்றது தான் அடிக்கடிக்கு நாம் வாத்தியார் வந்து நிறைய சொல்லியிருக்காரு. நம்மளும் அதை வலியுறுத்துறோம் வச்சுங்களேன். ஸோ இப்போ என்ன விஷயம் இந்த வியாழக்கிழமை அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அஷ்டமியும் நவமியும் சேரக்கூடிய ஒரு அதீதமான அற்புதமான ஒரு நேரங்க அது. இந்த அஷ்டமி நவமி எப்பயும் தானே சேரோம் அப்படி யோசிக்கலாம். இது எப்பயும் சேரோம், இரவில் சேரலாம், பகலில் சேரலாம், காலையில் சேரலாம். பட் ஒரு அபிஜித்தில் சேர்றது தான் அங்கே பெரிய விசேஷமே, ஹைலைட்டே அது. அதில் நம்ம ஆல்ரெடி அபிஜித்துன்றது ஒரு மையன்ட்டு பார்த்துட்டோம் இல்லையா? இங்கே இந்த அஷ்டமி திதின்றது ஒரு மையம், அது திதிகளுக்கு ஒரு மையம். ஏன் அப்படி பார்த்துட்டிங்களா, இந்த திதி நித்யான்ட்டு ஒரு 15 தேவதைகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு திதிக்கு உரிய ஒவ்வொரு விதமான விசேஷமான தேவதைகள் அவங்க. உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, இப்போ வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னா பேருண்டா அப்படின்ற ஒரு விசேஷமான வித்யா திதி நித்யா அவங்க. அதே சதுர்த்தி தான், அதே தேய்பிறை சதுர்த்தியாக வரும்போது அந்த நித்யா வந்து அங்கே மாறுவாங்க, அந்த திதி நித்யா வந்து மாறுவாங்க. அப்போ விஜயாவாக மாறிடுவாங்க.
இப்படி தான் வந்து எல்லா திதிக்கும் வளர்பிறையில் ஒவ்வொரு திதி நித்யாவும் தேய்பிறைக்கு ஒவ்வொரு திதி நித்யாவும் மாறுவாங்க. பட் ஆனால் இந்த அஷ்டமிக்கு மட்டும் ஒரே நித்யா தான் இருப்பாங்க, திதி நித்யா மாறவே மாட்டாங்க. வளர்பிறை அஷ்டமிக்கும் சரி தேய்பிறை அஷ்டமிக்கும் சரி ஒரே ஒரு திதி நித்யா தான் இருப்பா, அவள் தான் திருத்தா. ஸோ அது வந்து பார்த்துட்டிங்கன்னா மையம், திதிகளோட மையம் இந்த அஷ்டமி. அதனால நிறைய இதோட நிறைய விஷயங்கள் ஒன்று உண்டு. உதாரணம் ஒரு சின்ன சின்ன விளக்கங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இப்போ பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கோம். பிரசன்னம் பார்க்குறவங்களுக்குலாம் இது தெரியும் வச்சுங்களேன். அவங்க மோஸ்ட்லி அஷ்டமியில் பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அன்றைக்கி வந்து கிரகங்கள் எதுவுமே வந்து ஸ்டேபிளாக இருந்து விஷயத்தை சொல்லாது. அன்றைக்கி பார்க்கக்கூடிய பிரசன்னங்கள் வந்து நிறைய தவறி போகும். குறிப்பாக ஜாமக்கோள் இந்த மாதிரி பிரசன்னங்கள்லாம் வந்து நிறைய மிஸ்டேக் ஆகிடும். ஸோ அதனால் நல்லா பிரசன்னம் பார்க்குறவங்க அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் லீவ் விட்டுருவாங்க. பிரசன்னம் அஷ்டமியில் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலேயே அண்டு இந்த கேலக்ஸி நம்மளோட சூரிய குடும்பத்தில் கிரகங்கள்லாம் எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் அந்த ஒரு திதிக்கு மட்டும் ஸ்டேபிளாக இல்லாமல் கொஞ்சம் மாற்றமாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த பிரசன்னம் வந்து குறிக்கும். ஸோ இப்படி அநேக விதமான விசேஷங்கள் வந்து விஷயங்களை வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். மத்தியம் அதே மாதிரி இந்த என்ன வேதங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது ருத்ரம். அதோட மத்தியம் கூட நீங்கள் பாருங்க, எட்டாவது அணுவாகம் தானே. எட்டாவது அணுவாகத்துலேயும் அந்த நமச்சிவாயன்ட்டு வரும் பாருங்க, அதுதான் அதீதமான மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எட்டுன்றதும் அதிகப்படியான விசேஷமான ஒரு மையம். ஸோ இந்த அபிஜித்தும் ஒரு மையம். இந்த ரெண்டு மையமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு வேலையானது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். சரி, என்னதான்ப்பா பண்ணுறது, நிறைய விளக்கம் சொல்லிட்டேன் அப்படின்றீங்களா? ஒன்றும் இல்லைங்க. அந்த அஷ்டமியும் நவமியும் சேரும் அந்த வேலையில் சூரிய பூஜைகள். சூரிய பூஜைகள் மீன்ஸ் என்னென்னா, நம்ம ஆஃபீஸில் இருப்போம், மோஸ்ட்லி ஆஃபீஸில் இருப்போம், இல்லை வெளியில் அலுவலகத்தில் இருப்போம், எனி திங் ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருப்போம். அங்கே போய் எப்படி போய் சூரிய நமஸ்காரம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. இருந்த இடத்துலையே நமக்கு தெரிஞ்ச சூரியனோட ஸ்லோகங்கள், துதிகள் என்னென்னலாம் தெரியுமோ அத்தனையும் ஒரு அந்த 11:55லேருந்து அந்த 12:05 ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் சொன்னால் கூட போதுங்க. இதோட பலன்கள் என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த அஷ்டமி நவமி சேரும் அந்த இணைப்பு காலங்களில் யார் ஒருத்தங்க சூரிய பகவானை ஸ்ரத்தையாக பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவங்களோட பித்ருக்களோட தொடர்பு நிச்சயமாக ஏற்படும். ஒரு காலத்தில் ஒரே நாளில் ஏற்படுமான்ட்டு கேட்கக்கூடாது. பொதுவாகவே அஷ்டமி நவமி எந்த நேரத்தில் நாம் சேருதோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சூரிய துதிகள், சூரிய பூஜைகள் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பித்ருக்களோட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படும்ன்றது வாத்தியாரோட கூற்று. ஸோ இப்போது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக ஒரு அபிஜித்லேயே இந்த மாதிரி அஷ்டமி நவமியும் சேரும் பொழுது அந்த டைமிங்கில் நம்ம பண்ணக்கூடிய இந்த சூரிய பூஜைகள், சூரிய ஸ்லோகங்கள், சூரிய துதிகளோட பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக நமக்கு நம்ம பிதர்களோட ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு உறவு மேம்படுவதற்கு வாய்ப்பு. என்னையா பித்ருக்கள் இறந்தவங்க முன்னோர்கள்ன்ற இருக்கிறவங்கள கிட்ட இருக்கிற உறவே சரியில்லை, இதில் வேறு முன்னோர்களோட உறவா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு பித்ருக்கள், ஒரே ஒரு முன்னோர்களோட ஆசி நமக்கு முழுமையாக கிடச்சிடுத்துன்னா இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பத்தையும் நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம். மோஸ்ட்லி எல்லா விதமான துன்பங்களுக்கும் ரெமிடி வந்து நம்ம பித்ருக்கள் நிச்சயமாக வச்சுருக்காங்க, கொடுத்துருவாங்க நமக்கு. ஸோ அதனால தான் வந்து பித்ருக்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நித்திய தர்ப்பணம் இதெல்லாம் பண்ணுங்கன்ட்டு சொல்கிறது அடிக்கடிக்கு. ஸோ இந்த அற்புதமான இந்த குருவாரத்தில் இந்த அஷ்டமி நவமியும் ஒரு அபிஜித்தில் சேரும் பொழுது அந்த ஒரு 10 நிமிஷத்தை நாம் ஒதுக்கி சூரிய பகவானுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ முடியுமோ பூஜைகள் பண்ணுறதுனால நிச்சயமாக அந்த வேலையில் பண்ணக்கூடிய பூஜையோட பலன்கள் நம்ம ஒரு நாள் அனுபவிச்சே தீருவோம் குருவர்களால். ஓம்.